ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. நன்றாக குருவாழ்க, குருவே துணை. Parabramma rudra gayathri gnanasthalam நண்பர்களுக்கு வணக்கங்களும் வாழ்த்துக்களும். இந்த பதிவு கும்ப லக்னத்திற்கு ரெண்டில் சனி மாதிரி இருக்கார் இல்லையா, அந்த சனி ஆகஸ்ட்டு நாலாம் தேதி வரைக்கும் ரெண்டு உபநட்சத்திரத்தின் வழியாக போகிறார். அதை குறித்து தான் இந்த பதிவு. பன்னெண்டு லக்னங்களுக்கும் வரிசையாக போட்டுட்ருக்கேன். அதில் இப்போது இந்த பதிவில் கும்ப லக்னத்துக்கு பார்க்குறேன். என்னதான் நமக்கு லக்னாதிபதி நமக்கு ரெண்டாம் இடமான தனஸ்தானத்தில் இருக்கார், தன்னுடைய சொந்த நட்சத்திரத்தில் இருக்கார், அதெல்லாம் சரிதான். பணத்துக்கும் பொருளுக்கும் அதே மாதிரி உத்தியோகத்துக்கும் பதவிக்கும் புகழுக்கும் நல்லது பண்ணுறாருங்கிறது ஜென்ரல் கான்செப்ட். அது யாருக்கு அப்படின்னா சனி திசா புத்தி அந்தரம் சூட்சமும் நடக்கிறவங்களுக்கு அந்த காலகட்டத்தில் இது தருவார், உண்மைதான். அதுலேயும் டிஃப்ரென்ஸ் இருக்கு இல்லையா? சில பேருக்கு நடக்கலைம்பாங்க, எனக்கும் சனி திசை புத்தி தான் நடக்குது, ஆனால் எனக்கு நேர்மாறாக நடந்தது அப்படிம்பாங்க. இதுக்கெல்லாம் என்ன காரணம் அப்படிங்கிறதுக்கு தான் இந்த பதிவு. இப்போ சனி சனி நட்சத்திரத்தில் இருக்கிறது ஒரு பலம்தான். ஆனால் அதே நேரத்தில் புதனுடைய உபநட்சத்திரத்தில் இப்போ போயிட்டுருக்கார். இது என்ன சார் உபநட்சத்திரம் அப்படின்னா, இந்த சனியினுடைய நட்சத்திரமான உத்திரட்டாதியை ஒம்பது கிரகங்களுக்கு கொடுத்து வர்றது தான் உபநட்சத்திரம். அதன் வழியாக தான் பயணம் பண்ணி அந்த உத்திரட்டாதியை க கிராஸ் பண்ணுவார் சனி. அப்போ சனி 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 அப்படின்ற மூ உபநட்சத்திரத்தின் அடுத்தபடியாக சனி சனி புதன் அப்படின்ற கான்செப்டில் இப்போ இயங்கிட்டு இருக்கார். இது வந்து ஜூன் இருபத்தி ஒன்றாம் தேதிக்கு புதன் கம்ப்ளீட் பண்ணிவிட்டு கேதுவுக்கு மாறுவார். அது வந்து மார்ச் நாலாம் தேதி வரைக்கும் கேதுவில் பயணம் பண்ணி மறுபடியும் சனி வக்கரகதியில் போகிறதுனால மறுபடியும் புதன் உபநட்சத்திரத்துக்கு வர்றார். ஸோ இந்த கான்செப்டை புரிஞ்சுக்கிட்டு நம்ம ஜனன ஜாதகத்தில் நமக்கு புதன் யார், கேது யார், இதை மட்டும் நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னா அந்த வித்தியாசங்களை புரிஞ்சுக்கலாம். சில பேருக்கு ஏன் பணம் கொடுக்கல, ஏன் தொழில் நடக்கலை, ஏன் உத்தியோகத்தில் பிரச்சனை அப்படின்னா, இந்த புதனானவர் நமக்கு எட்டு பன்னெண்டு தொடர்பு இருந்தால் அதில் கஷ்ட நஷ்டங்களை கொடுப்பார். ஐந்தாம் பாவம் ஒன்பதாம் பாவம் தொடர்பு இருந்தால் வேலையை பறித்து விடுவார். யாருக்கு? சனி திசாபுத்தி அந்தர சூட்சுமம் நடக்கிறவங்களுக்கு. இல்லை எனக்கு வந்து மூணு ஏழு பதினொன்று இப்படி தொடர்பு இருக்குது, ஒன்று மூணு ஏழு பதினொன்று இப்படி தொடர்பு இருக்குது அப்படின்னா நியூட்ரலாக இருக்கிற இடத்துல அப்படியே மெயின்டைன் ஆகி போய்கிட்டே இருக்கும். பெருசாக ப்ராக்ரஸும் இருக்காது, பெருசாக வீழ்ச்சியும் இருக்காது. ஸோ இந்த அளவுக்கு நம்ம புரிஞ்சுக்கிட்டால் நம்ம ஜனனஜாதத்தின்படி ஒவ்வொரு கிரகமும் என்ன பாவ உபநட்சத்திரம் என்று தெரிந்து அதை கையாளும் போது கோச்சாரத்துலேயும் இந்த கிரக சஞ்சாரத்தை நீங்கள் பார்த்துக்கிட்டே இருக்கலாம். பாஸ்கரா அஸ்ட்ராலஜியில் கிரக சஞ்சாரம்னே ஒரு பஞ்சாங்கம் இருக்குது. அதில் என்ன சொல்லுது?
தினம் ஒவ்வொரு நட்சத்திரம் ஒரு ஒரு கிரகமும் ஒரு நட்சத்திரத்தின் வழியாகவும் ஒரு உப நட்சத்திரத்தின் வழியாகவும் ஒரு அந்தரத்தின் வழியாகவும் பயணிக்கிறது. அப்போ அதுக்கு தகுந்த மாறுதல்கள் தனி மனித ஜாதகத்திற்கு ஏற்படுகிறது என்பதை விளக்குவதற்காகத்தான் இந்த பதிவு. சரி, இப்போ நம்ம கேதுக்கு வர்றாரு. அடுத்து ஜூன் இருபத்தொன்னில் கேதுனுடைய உபநட்சத்திரத்தில் சனி போகும்போது நம்ம ஜனன ஜாதகத்தில் கேது எந்த பாவத்துக்கு சொந்தக்காரர்? கேதுவே கிட்டத்தட்ட புதனை போல தான் பலன் கொடுக்குற கிரகம். நம்ம ஜனன ஜாதகத்தில் நம்ம பிறந்தபோது கேது என்ன கான்செப்ட் வாங்கியிருக்காரு அப்படின்னு பார்க்கணும். அவர் ரெண்டு ஆறு பத்து கான்செப்ட் வாங்கியிருந்தால் நிச்சயமாக நல்லது பண்ணும், பணம் வரும், உத்தியோக பலம் இருக்கும், தொழிலில் மிகப்பெரிய பதவி புகழ் வளர்ச்சி கிடைக்கும். ஆனால் எட்டு பன்னெண்டு தொடர்பு கேதுவும் வாங்கியிருந்தார்னா இப்போ ஜனன ஜாதகத்தில் நமக்கு கேதுனுடைய பங்களிப்பை இப்போ அவர் செய்ய போகிறாருன்னு அர்த்தம். எதன் மூலமாக? சனி மூலமாக. சரி, உறவுகளுக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரெண்டாம் இடம் தாங்க நம்ம வாய் பேசுகிறது. அப்போ பேசுனா பிரச்சனைங்கிறது இந்த எட்டு பன்னெண்டு தொடர்பு இருந்தால் சண்டையாக மாறிடும். அதே மூணு ஏழு பதினொன்று தொடர்பு இருந்தால் பேசுகிறதுனால ஒரு வசீகரத்தன்மை ஏற்படும். பேசுகிறதுனால நமக்கு தொழில் பலம் பெருகும். அதே கஸ்டமர் வந்து இன்க்ரீஸ் ஆவாங்க. அதே மாதிரி தான் குடும்ப உறவுகள் அந்யோன்யமாக இருக்கும். அதில் குடும்ப உறவுகள் மூலமாக பண வரவும் நமக்கு இன்க்ரீஸ் ஆகும். இப்படி ரெண்டு பாவத்தில் இருக்கிற சனி மூணு ஏழு பதினொன்று தொடர்பில் நல்லது பண்ணுது. அதே நேரத்தில் ஐந்து ஒன்பது அப்படிங்கிறது உறவுக்கு நல்லா இருந்தாலும் கூட பண வரவை தடுத்துடுது, தொழில் பலத்தை தடுத்துடுது, வேலையில் கண்டினியூ பண்ணுறதை கெடுத்துடுது. ஸோ அதை நீங்கள் கான்செப்டில் வச்சுக்கணும். அப்போ ஒவ்வொரு திசா புத்தியும் நமக்கு நடக்கிறதுல அது உங்களுக்கு எந்த திசை வேணால் நடக்கலாம். இப்போ ராகு திசை நடக்குதா, கோச்சாரத்தில் ராகு எந்த நட்சத்திரத்தில் போகிறாரு, அந்த நட்சத்திரம் உங்களுக்கு என்ன கான்செப்டுன்னு பாருங்கள். அதே மாதிரி தான் குரு திசை நடக்குதா, குரு என்ன நட்சத்திரத்தில் போகிறாரு, இப்போ செவ்வாய் நட்சத்திரத்தில் போகிறாரு, செவ்வாய் உங்களுக்கு என்ன கான்செப்டுன்னு பாருங்கள், குரு என்ன கான்செப்டுன்னு பாருங்கள். இந்த கான்செப்டை வந்து மிங்கிள் பண்ணி அஞ்சாம் இடத்துல இருந்து குரு அதை செய்ய போகிறாருன்னு புரிஞ்சுக்கோங்க. அதே மாதிரி தான் இந்த சனி ரெண்டாம் இடத்துலேருந்து பேச்சு, பணவரவு, கேஷ் இன் ஹேண்டு மற்றும் நம்ம குடும்ப ஒரு பொருளை உறவுகளை சேர்த்துக்கிறது. அதே மாதிரி ரெண்டாம் இடம் என்பது நமக்கு ஒரு பொருளாக நம்ம பணத்தை மாற்றுறது. ஸோ இதுக்கெல்லாம் நமக்கு என்ன உபநட்சத்திரத்தில் போகிறாரோ அதனுடைய மாறுபாடுகளை நிறைய பேர் சந்திப்பீங்க. கும்பலக்னத்தில் எழுபது எண்பது கோடி பேர் இருக்கீங்க. அப்போ எல்லாருக்கும் பணம் வந்துடுமா? எல்லாருக்கும் தொழில் நல்லா இருக்குமா? எல்லாருக்கும் வேலை கிடைச்சிருமா?
யாருக்கு சனி திசாபுத்தி அந்தரம் நடக்கிறவங்களுக்கே கூட எல்லாருக்கும் ஒரே மாதிரி ஏன் கிடைக்கிறது இல்லை அப்படின்னா, இந்த உபநட்சத்திர கான்செப்டை நம்ம ஜன ஜாதகத்தின்படி பொருத்தி பார்க்கணும். இதுக்கு நீங்கள் பாஸ்கரா அஸ்ட்ராலஜி சிஸ்டத்தில் உங்கள் ஜாதகத்தை ஒரு தடவை கணிச்சிக்கோங்க. கிட்ட அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு உங்களுக்கு ஒரு ரெடி ரெக்கனர் மாதிரி உங்களுக்கு எல்லாமே பாவ உபநட்சத்திரங்களுடைய பாயிண்ட்டை நீங்கள் எடுத்துக்கலாம். லைஃப் லாங் அதை நீங்கள் பயன்படுத்தலாம். உங்களுக்கு பணம் தர்ற கிரகம் இதுதான் அப்படிங்கிறது நம்ம நிர்ணயமாயிரும். வேலை கிடைக்கிறது, தொழில் பலம் கொடுக்குற கிரகம் என்னங்கிறது தெரிஞ்சுக்கலாம். அது சனியாக இருக்கும் பட்சத்தில் இப்போ சனி பலமாக இருந்து திசை நடத்துகிறவங்களுக்கெல்லாம் இப்போ நல்லா போய்கிட்டு இருக்குன்னு அர்த்தம். பட் இந்த உபநட்சத்திரத்தின் மூலம் கெடுதலும் வரலாம். அப்படிங்கும்போது உங்கள் ஜனன ஜாதகத்தில் இந்த புதன் எப்படிப்பட்டவர், அது அஞ்சு ஒன்பது இயக்கினா வேலைக்கு பாதகம், எட்டு பன்னெண்டை இயக்கினா வேலையில் கஷ்ட நஷ்டம், தொழிலில் கஷ்ட நஷ்டம். அதே மாதிரி தான் கேதுவும் அஞ்சு ஒன்பதில் இயக்குனா வேலைக்கு பாதகம், எட்டு பன்னெண்டை இயக்குனா பிரச்சனை. இப்போ கேது கோச்சாரத்தில் ஏழில் போயிட்டுருக்கார், அது சூரியனுடைய நட்சத்திரத்தில் போயிட்டுருக்கார். அப்போ என்ன நடக்கும்? கணவன் மனைவி உறவு சார்ந்த பிரச்சனைகள். அப்போ அதில் வந்து எட்டு பன்னெண்டு தொடர்பு இருந்தால் அதீதமான வம்பு வழக்கு. இல்லை மூணு ஏழு அஞ்சு ஒம்பது பதினொன்று தொடர்பு இருந்தால் அப்படியே மன குழப்பத்தோடு போயிடும். என்ன நான் சொல்கிறத அவங்க புரிஞ்சிக்கலை, அவங்க சொல்கிறது எனக்கு ஏற்புடையதாக இல்லை, இப்படியே அந்த குழப்பத்திலேயே போயிடும், சஞ்சலத்திலேயே போயிடும். எப்பெல்லாம் வந்து பொருள் சார்ந்த விஷயத்துக்கு ஒரு கிரகம் சாதகமாக இருக்கிறதோ அப்போ உறவுகள் சார்ந்த விஷயத்துக்கு அல்டிமேட்டாக பாதகத்தை பண்ணும். ரெண்டில் சனி இருக்கிறது ஏழாம் வீட்டுக்கு எட்டாம் வீடுன்னு புரிஞ்சுக்கோங்க. அப்போ நம்ம பேசுகிறதுனால அவங்க கஷ்டப்படுறாங்கன்னு புரிஞ்சுக்கோங்க. நீங்கள் கணவனாக இருந்தாலும் மனைவியாக இருந்தாலும் லைஃப் பார்ட்னருக்கு இந்த ரெண்டாம் இடம் என்பது ஏழாம் வீட்டுக்கு எட்டாம் வீடு என்பதனால் பேச்சை குறைச்சிக்கோங்க, சண்டை சச்சரவை குறைச்சிக்கோங்க, தொழில் காரியங்களில் ரொம்ப இன்வால்வ் எடுத்துக்கோங்க. அதன் மூலமாக உங்கள் தொழில் வளர்ச்சி அடையும். நிச்சயமாக சொந்த நட்சத்திரத்தில் இருக்கிற சனி பலத்தை தரும். ஆனால் அதே சனி உங்களுக்கு உங்கள் ஜாதகத்தில் எட்டாம் பாவ பன்னெண்டாம் பாவ உப நட்சத்திரமாக வந்து திசை நடத்தி இருந்தால் அது கஷ்டத்தை தருன்றது புரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம ஜனன ஜாதகத்தை ஆய்வு பண்ணுங்கன்னு சொல்லி நிறைவு செய்கிறேன். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் தனிப்பட்ட ஜாதக பலாபலன்களை என்னுடைய வாட்ஸ்அப் நம்பரில் தொடர்பு கொண்டு பலன் பெறுங்கள். உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். உங்கள் ஜேஎம்எஸ். நன்றி, வணக்கம்.